சதர்ன் ரயில்வேயில் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் Senior Resident பணியிடத்தை ஃபில் பண்ணுறதற்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய பெரம்பூரில் Senior Resident in Cardiac Unit of railway ஹாஸ்பிட்டலில் தான் வந்து வேக்கன்சி இருக்குது. Cardiac Unit Headquarters Railway ஹாஸ்பிட்டலில் தான் வந்து வேக்கன்சி இருக்குது. Perambur சென்னையில் தான் வேக்கன்சி இருக்குது. Senior Resident in Cardiac Anaesthesiology பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி இருக்குது. Senior Resident in கார்டியாலஜியில் 2 வேக்கன்சி இருக்குது. Senior Resident in Cardiac Thoracic சர்ஜரியில் 2 வேக்கன்சி இருக்குது. மினிமம் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடித்த கேண்டிடேட், DM அல்லது DNB முடித்த கேண்டிடேட், டிப்ளமோ இன் இந்த கன்சர்ன் ஸ்பெஷாலிட்டி முடித்த கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். ஸ்டேட் கவர்மெண்ட்லேயோ அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயோ அங்கீகாரம் பெற்ற யூனிவர்சிட்டி காலேஜில் முடித்த கேண்டிடேட்டாக இருக்கணும். சரிங்களா? இன்கேஸ் பர்டிகுலர் ஸ்பெஷாலிட்டி முடித்த கேண்டிடேட் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் பிஜி குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய கேண்டிடேட், அட்லீஸ்ட் பிஜி குவாலிஃபிகேஷன் இல்லாத கேண்டிடேட்ஸ் அட்லீஸ்ட் மினிமம் 3 வருடம் எக்ஸ்பீரியன்ஸ், MBBS முடித்ததுக்கப்புறம் 3 வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ அல்லது MCI அங்கீகாரம் பெற்ற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையோ கன்சர்ன் ஸ்பெஷாலிட்டியில் ஒர்க் பண்ண கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். 1 இயரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அவங்களும் அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷ் செலெக்ஷன் வந்து ப்ராசஸ் வந்து நடத்துவாங்க. சரிங்களா? ஒவ்வொரு வருடமும் எக்ஸ்டென்ஷனுக்கு அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷான ரெக்ரூட்மெண்ட் நோட்டீஸ் போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. சரிங்களா? MBBS doctor with 3 years experience இருக்கக்கூடிய கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். இன்கேஸ் அவங்களுக்கு வந்து அதாவது பிஜி முடித்த கேண்டிடேட்டோ, டிப்ளமோ, பிஜி, DNB, DM முடித்த கேண்டிடேட் இல்லை, எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் இவங்களுக்கு சான்சஸ் உண்டு. MBBS முடிச்சுட்டு 3 வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட்டுக்கு அவங்களுக்கு உண்டு. சரிங்களா? 3 வருடம் வந்து Senior Resident போஸ்ட் வந்து இருக்கும். எவ்ரி இயர் வந்து ரெனியூ பண்ணுவாங்க. அவங்க வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸையும் உங்களுடைய ஜாபையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து இயர்லி இயர்லி எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க. சரிங்களா? ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். Senior Resident போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கான்ட்ராக்ட் பேசிஸில் இருக்கும். ரெகுலர் அப்பாயின்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து கேட்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணும்பொழுதே அண்டர்டேக்கிங் கொடுத்துட்டு தான் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். sr.indianrailways.gov.in வெப்சைட்குள்ளே நியூஸ் அண்ட் அப்டேட்ஸ் அப்படின்னு இருக்கும். அதுக்குள்ளே கேரியர்ஸ் அப்படின்றது இருக்கும். அதில் நீங்கள் போனீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்கும். rrcmas.in அப்படின்ற வெப்சைட்டில் இருக்கும். சரிங்களா? அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதற்கான கடைசி நாள் 8/12/2025. ஃபிசிக்கல் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சென்ட் பண்ணக்கூடாது. சரிங்களா? பிஜி டிகிரியோ, டிஎம்ஓ, டிஎன்பியோ அல்லது டிப்ளமோ முடிச்சிருக்கிறாங்க கன்சர்ன் ஸ்பெஷாலிட்டியில் அப்படின்ற மாதிரி தான் அவங்க தான் எலிஜிபிள்.
அதே மாதிரி ப்ராப்பரான சர்டிஃபிகேட் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் MCI அங்கீகாரம் பெற்ற ரெகனைஸ்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான ப்ரூஃப் வந்து வச்சுருக்கணும். அதே மாதிரி சிஆர்ஆர் இன்டர்ன்ஷிப் முடித்ததற்கான சர்டிஃபிகேட்டு, வேறு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுக்கான ப்ரூஃபு எல்லாமே, கேட்டகரி சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வந்து என்க்ளோஸ் பண்ணணும். சரிங்களா? ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்ஆருக்கு பிஜி முடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் 33 இயர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி போஸ்ட் டாக்டோரல் டிகிரி ஹோல்டர் அப்படின்ற மாதிரி இருந்தால் 35 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட் எலிஜிபிள். அதே மாதிரி பிஜி DM முடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் 33லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து 40 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட் எலிஜிபிள். SC/ST கேண்டிடேட்டுக்கு 5 வருடம் எக்ஸ்ட்ரா ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. OBC கேண்டிடேட்டுக்கு 3 வருடம் எக்ஸ்ட்ரா ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. இன்டர்வியூ மூலமாக செலெக்ஷன் இருக்கும். Senior Resident போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 1 இயர் வந்து இருக்கும். டோட்டல் வந்து மேக்ஸிமம் 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். சரிங்களா? Every year 1 year 1 year வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? ரெனியூ பண்ணிட்டு எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்க. அதே மாதிரி 1 மந்த் நோட்டீஸ் கொடுத்துட்டு நீங்கள் எய்தர் சைடில் அவங்க வந்து நோட்டீஸ் 1 மந்த் நோட்டீஸ் கொடுத்துட்டு டெர்மினேட் பண்ணலாம், அல்லது 1 மந்த் நோட்டீஸ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் டெர்மினேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட் இயரை பொறுத்த வரைக்கும் பேசிக் ப்ளஸ் NPA இருக்கும். 67,700 ப்ளஸ் 20% வந்து நான் ப்ராக்டிசிங் அலவன்ஸ் NPA இருக்கும். செகண்ட் இயரை பொறுத்த வரைக்கும் 69,700 ரூபாய் ப்ளஸ் 20% இருக்கும். தேர்ட் இயரை பொறுத்த வரைக்கும் 71,800 ரூபாய் ப்ளஸ் 20% வந்து NPA இருக்கும். சரிங்களா? வித் ஒன்லி பிஜி டிப்ளமோ மட்டும் முடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த அமௌண்ட்டில் பர் மந்த் வந்து 325 ரூபாய் கம்மி பண்ணிப்பாங்க. அதே மாதிரி சேம் வந்து டிப்ளமோ அல்லது பிஜி டிகிரி அப்படின்ற மாதிரி இருந்தால், டிப்ளமோ பிஜி டிகிரி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் 650 ரூபாய் வந்து கம்மி பண்ணிப்பாங்க. சரிங்களா? DNB training முடிச்சுட்டு இருக்கிறாங்க, பர்சியூ பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் NBA அல்லது NBE வந்து கொடுக்கக்கூடிய எமோல்மெண்ட்ஸ் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த எமோல்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் ப்ராக்டிசிங் அலவன்ஸ் வந்து மந்த்லி எமோல்மெண்ட்ஸில் உங்களுக்கு ஆட் ஆகும். பிஜி அலவன்ஸ் வந்து பிஜி டிகிரி ஹோல்டருக்கு 200 ரூபா பர் மந்த் வந்து எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. பிஜி டிப்ளமோ அப்படின்ற மாதிரி தான் 100 ரூபா ப்ளஸ் பர் மந்த் வந்து இருக்கும். DNS allowance, HRA, transport allowance எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி. அது மட்டும் இல்லாமல் புக் அலவன்ஸ் வந்து 2 இன்ஸ்டால்மெண்ட்டில் 6 மந்த் 6 மந்த்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 1500 ரூபாய் 1500 ரூபாய்ன்னு சொல்லிட்டு புக் அலவன்ஸும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அக்காமடேஷனை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ ரெசிடென்ஷியல் அன்ஃபர்னிஷ்டு அக்காமடேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. லீவை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷன் பேசிஸில் 1 வீக் வந்து வீக் ஆஃப் வந்து 1 டே வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து உண்டு. 20 டேஸ் வந்து கான்ட்ராக்ட் இயரில் 20 டேஸ் வந்து உங்களுக்கு லீவ் வந்து உண்டு.
மோர் தென் 6 மந்த்ஸில் மோர் தென் 10 டேஸ் அப்படின்ட்டு நீங்கள் வந்து அதுக்குள்ளே வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? எந்த விதமான வெக்கேஷனோ அதர் டைப் ஆஃப் லீவ்ஸோ அவங்களுக்கு கிடையாது. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டி வந்து ரயில்வே ஹாஸ்பிட்டலில் உண்டு. டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் railway administration time to time என்ன டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறாங்களோ அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். பர் டேக்கு வந்து 12 ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். ஆன் கால் டியூட்டியும் வந்து உங்களுக்கு உண்டு. ப்ரைவேட்டாக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? Interested and eligible candidate apply பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ ரிலேட்டிவ்ஸ்லையோ யாராவது வந்து இது இருக்கக்கூடிய பணியிடத்திற்கு எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை தெரியப்படுத்துங்க. சரிங்களா? நன்றி.